Sani Peyarchi Palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கிற ஒரே பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. இந்த Sani Bhagavan இப்போ இருக்கிறது கும்பராசியில். 29/3/2025 அன்று மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். திருக்கணித பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் படி 6/3/2026. அதை மனசில் வச்சுக்கோங்க. நம்ம பலன் சொல்கிறதெல்லாம் 29/3லேருந்தே பண்ண போகிறோம். 11/5/2025 அன்றைக்கி குரு பகவான் பெயர்றார். குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்கிறார். இந்த வருஷத்துலேயே சனி பெயர்ச்சியில் பாருங்கள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது 26/4/2025 அன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கன்னியா ராசிலேருந்து கேது சிம்ம ராசிக்கு போகிறார். இதான் பெயர்ச்சி. இப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சியில் நமக்கு பலவிதமான நன்மையை 12 ராசியும் அனுபவிக்கிறதுக்கான உபாய வழியை நம்ம சொல்ல போகிறோம். உபாய வழி, இதை நீ ஃபாலோ பண்ணால் நீ நன்றாக விடுவாய். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 பேருக்கும் அவர் வாரி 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 கொடுக்க போகிறார். ரிஷபராசி, துலா ராசி, மகர ராசி பெயர்ச்சியில் இவர்கள் 3 பேருக்கும் செக் போஸ்டே கிடையாது, தடையே கிடையாது, ஸ்பீட் பிரேக் கிடையாது, சல்லு போயிட்டே இருக்க வேண்டியது தான். மற்ற ராசிகள், மற்ற 9 ராசி இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு சில இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்கும், சில இடத்துல சிக்னல் இருக்கும், சில இடத்துல ரயில்வே கேட் போட்டுருவான். இப்படிலாம் இருக்குச்சு. நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யாரை வணங்கணும் அப்படின்றத சொல்கிறேன். நமஸ்காரம்.